நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த 2025 யாராலையுமே மறக்க முடியாத ஒரு அற்புதமான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வருஷம் வருஷம் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கும். அதுவும் சனி பகவான் ராகு பகவான் அல்லது சனி பகவான் குரு பகவான், இப்படி தான் பெயர்ச்சிகள் ஏற்படும். ஸோ இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா அந்த 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஃபஸ்ட்டு மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சி இப்போ நடந்தது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்கள், சில விஷயங்களில் ஒரு பதட்டமான சூழ்நிலையெல்லாம் யோசிச்சிட்டே இருக்கும் பொழுது, இந்த ராகு கேது பகவான் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் செயல்படுத்த போகிறாங்க, இந்த ராகு கேது பயிற்சி எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கான பலன், இந்த ராகு கேது பகவான் ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து செல்லும் போது என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன ஒரு நற்பலன்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி வருகிறார். அதாவது மற்ற கிரகங்கள் 7 கிரகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வைஸை சுற்றுவாங்க. இந்த ராகும் கேது பகவான் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டி கிளாக் வைஸை சுற்றுறது தான் இவங்களுடைய இயல்பான குணம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனிதர்களுடைய செயல்பாடுகள் நேர்மையாக போய்கிட்டே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்மறையாக நோக்கி பயணிப்பாங்க. எதிர்மறையாக நோக்கி பயணிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேர்மையை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு ஆற்றலை ஏற்படுத்த வேண்டும். அதுவும் நிழல் கிரகங்களாகிய ராகு கேது பகவான் மட்டுமே அந்த முழுமையான செயல்பாடை செயல்படுத்த முடியும் என்பதற்காகவே இவங்களை என்ன பண்றாங்கன்னா ஆண்டி கிளாக் வைஸ்ல சுத்த வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். நிழல் கிரகங்கள் சொந்த வீடு இல்லாத ஒரு கிரகங்கள். அப்ப சொந்த வீடு உள்ள கிரகங்களுக்கே ஆளுமை தன்மை இருக்கும். சொந்த வீடு இல்லாத கிரகங்களுக்கு எப்படி ஆளுமை தன்மை இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கலாம். இவங்களுக்கு சொந்த வீடு தான் இல்லை, ஆனால் இவங்க எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீடை தான் வீடாக மாற்றிடுவாங்க. அதாவது வாடகை வீட்டுக்கு இப்போ போயிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம்னா 20 வருஷத்துக்கு மேலே இருந்துட்டா என்ன சொல்கிறாங்க, தனக்கு சொந்தம்னு சொல்லி ஒரு சட்டம் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. இவங்க போகிற 1.5 வருஷமும் அந்த வீடு அவங்க வீடு தான். 1.5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடை தன்னோட சுய வீட்டுக்காரர் எடுத்துக்கலாம். அந்த அதில் உள்ள அந்த ராசியில் உள்ள கிரகங்கள் எடுத்து ஆளுமை கொள்ளலாம். ஆனால் இவங்க ஒரு ராசிக்குள்ளே போயிட்டாங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ ராகு பகவான் எங்கே வர்றாரு, கும்பராசிக்கு வர்றாரா, கும்ப ராசியில என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துடைய ஆளுமையை இவர்களே எடுத்துக்கொள்வார்கள். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம்.
கன்னி ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி 2025 என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது? என்னென்ன விஷயங்கள்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்குங்க? ஏங்க நாங்கள் மட்டும் இப்படி போராடுறோம்? ஒரு ரிலாக்ஸாகவே இருக்க முடியலங்க. கன்னி ராசிக்காரர்களாகிய எங்களுக்கு இவ்வளோ போராட்டமா, இவ்வளோ மன அழுத்தமா? இந்த 1.5 வருஷத்தில் நாங்கள் பட்ட பாட வெளியே சொல்ல முடியல. ரொம்ப டிப்ரெஷன். இந்த 2023 எண்டு எப்போ வந்துச்சோ இப்போ வரையும் நாங்கள் அதில் வந்து வெளியே வர முடியலங்க. அதிகமான கஷ்டம், அதிகமான போராட்டம். கணவன் மனைவி ஒற்றுமைனா என்ன, அந்த ஒற்றுமை கிடைச்சிருமா அப்படிங்கிற சூழ்நிலையில நாங்கள் வந்துட்டோமே. பிரிவு, பலவிதமான பிரிவையும் ஏமாற்றத்தையும் சந்தித்தோமே. இதெல்லாம் எங்களுக்கு எப்போ மாறும்? எப்போது எங்கள் நிம்மதி கிடைக்கும்? எப்போ நாங்களும் மற்றவங்களை போல ஒரு அடுத்த கட்ட செயல்பாடை நோக்கி பயணிப்போம் அப்படிங்கிற கேள்விகளை அதிகமாக வைத்திருக்கும் கன்னிராசி நேயர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய மேலான கருத்துக்களை கடந்த காலங்களில் நடந்தது உண்மை என்றால் தயவு செய்து கொடுங்க. இந்த 2023 நவம்பர்லேருந்து நீங்கள் பட்ட கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாத ஒரு மன அழுத்தத்தை நிறைய விஷயங்களை நீங்கள் சந்திச்சிட்டீங்க. ஸோ அந்த கவலைகள், வருத்தங்கள், பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு வெளியேறி ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மிகப்பெரிய ஒரு ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய செயல்பாடு தான் கேது பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு கொடுக்க போகிறார்கள். ராகு பகவான் உங்களை நோக்கி வருகிறார், கேது பகவான் உங்களை கடந்து செல்கிறார். இதுதான் முக்கியம். அப்ப ராகுங்கிறவர் என்ன பண்றாரு? அபிலாசைகளை தூண்டிவிட போறாரு. அதிகமான ஒரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய போறாரு. கேதுங்கிறவர் என்ன பண்றாருன்னா உங்களை கடந்து சென்று உங்களுடைய மன அழுத்தத்தை விளக்க போறார். போராட்டமான சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுபட்டு கொடுத்து வெற்றி கொடுப்பதற்கான ஆற்றலை கேது கொடுக்க போறார். ஸோ இது மிகப்பெரிய ஒரு நல்ல பயிற்சி பலன்கள். இந்த 2025 சனி பயிற்சி உங்களுக்கு நடந்ததில் ஏற்றம் இருக்கோ இல்லையோ, குரு பயிற்சி நடந்ததுனால மிகப்பெரிய ஏற்றம் இருக்கோ இல்லையோ, உறுதியாக சொல்கிறேன், இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இதை வந்து நம்மகிட்ட YouTube மூலமாக, ஆன்லைன் மூலமாக கன்சல்டிங் பண்ண அத்தனை பேருக்குமே தெரியும். ஏன்னா நம்மளுடைய கன்சல்டிங்கில் இந்த 1.5 வருஷத்தில் கன்னி ராசியில் உள்ள அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசியில் உள்ள உத்தர நட்சத்திரக்காரர்கள், அதுக்கப்புறம் செவ்வாய் நட்சத்திரமான சித்திர நட்சத்திரக்காரர்கள் அனைவருமே ஜாதகம் பார்க்காத நபர்கள் கிடையாது. 3 நட்சத்திரங்களும் அதிகமாக ஜாதகம் பார்த்துட்டாங்க. இந்த ஒரு வருஷமாக நாங்கள் படுற பாடு பெரிய போராட்டமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி சொன்னதில் அஸ்த நட்சத்திரக்காரங்க அதிகம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 6 மாதமாக போராட்டம், கையை பிடிக்க முடியாத அளவுக்கு தலையில் வைக்க பாரத்தை சுமக்க முடியாத அளவுக்கு இருக்குன்னு சொன்னதில் நம்மளுடைய உத்தர நட்சத்திரக்காரர்கள் தற்போது உள்ள சூழ்நிலையில் இருக்காங்க. இப்போ இவ்வளோ போராட்டங்களை கடந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, வெற்றி பெறீங்க அப்படிங்கிறத சொல்லும்போது உங்களுக்கு சந்தோஷம் தானே? அந்த சந்தோஷம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ராகு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்க போகிறார். இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களில் புரிந்து கொள்கிற நிலை இருந்திருக்காது. அவங்க உங்கள்கிட்ட அன்பாக பேசினாலும் உங்களுக்கு அதை கோபமாக பேசுகிற மாதிரி தெரியும். நீங்கள் உண்மையாகவே பேசினாலும் நீங்கள் பொய் தான் பேசுகிறீங்கன்னு சொல்லி அவங்களும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த டாமினேஷன் உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நான் தலைன்னா அவள் வாழுங்கா, நான் வாழுனா அவள் தலைங்கா அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் உபயோகப்படுத்திருப்பீங்க. ஏன்னா இந்த கிரகம் அப்படி செயல்படுத்தியிருக்கும். நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்குறேன்னு சொல்லி உங்கள் நட்பில் பல நட்புகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருக்கும். நம்ம ரொம்ப நம்பினோமே, இவ்வளோ தூரம் பாசம் வச்சுருந்தோம், நம்மளை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டானே, இவனை தானே நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர் கூட உங்களை ஏமாத்திருப்பாங்க. அந்தளவு கஷ்டம். ஆனால் அது விலக போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய முன்னேற்றங்களை இங்கே சந்திக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்கிறார்கள். என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, மன அழுத்தம் விலகும், மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பீங்க, கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அங்கீகரிக்கப்படும், கணவன் மனைவி புரிதலோடு இருக்கும், திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு செயல்பாடு உண்டு, சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறுவதற்கான ஆற்றல் உண்டு. ஆன்மீக பயணம் மேற்கொள்ள நீங்கள் இப்போது முயற்சி எடுத்தால் உறுதியாக ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் நீங்கள் லோன் கேட்டு கிடைக்கலையோ, இவ்வளோ நாளாக நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டேன், கடன் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணி லோன் கேட்டு அப்ளிகேஷன் கொடுத்து நான் முயற்சி எடுத்த முயற்சிக்கு யாராலையும் எடுத்துக்க மாட்டான், அந்தளவுக்கு நான் முயற்சி எடுத்தேன், ஆனால் முயற்சியில் பலன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் கடன் சுமைகள் குறையும். புதிய கடன்கள் வாங்கி உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஏற்றுமதி அண்ட் இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுகிறவர்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலும் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் கிரகங்கள் கொடுக்கின்றன. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறாமல் எவ்வளோ தடைகள், எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சீங்களோ அதெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து உங்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஆற்றலை கிரகங்கள் கொடுக்கின்றன.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் நல்லது நடக்கும்போது நீங்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா, புதிய கடன்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இரவில் வண்டி வாகனங்களில் பயணம் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். முடிஞ்ச அளவு கவனமாக போகணும். நீங்கள் ட்ராவல் வண்டி ஓட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்க கூட வரவர் வண்டி ஓட்டினாலும் சரி, கவனம் என்ற செயல்பாடை எப்பயுமே நிலைநிறுத்தி நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா பாதுகாப்பு உண்டு. ஸோ அதே போல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளணும், என்னென்ன விஷயங்களில் நீங்கள் வந்து நிதானமாக இருக்கணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவு இந்த ராகு கேது பயிற்சி அப்போ உங்களுடைய தாய் மாமாவுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க. தாய் மாமாவுக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. உங்களுக்கு மாமா பிடிக்குமோ பிடிக்காதோ, உங்களுடைய தாய் மாமாவுக்கு புதன்கிழமை புதிய ஆடை வாங்கி கொடுத்து அவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. தாய் மாமா கல்யாணம் முடித்தவங்க அப்படின்னா அவங்களுடைய மனைவிக்கும், அதாவது உங்கள் அத்தைக்கும் சேர்ந்து நீங்கள் புதிய ஆடை எடுத்து கொடுத்து அவங்ககிட்ட மனசார வாழ்த்து வாங்கினீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. அதே போல் மூன்றாம் பாலினத்தவர் என்று கருதப்படுகின்ற நம்மளுடைய சகோதர சகோதரிகளான திருநங்கைகளுக்கு புதிய ஆடைகள் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சளவு அவங்களுக்கு சிறு சிறு உதவிகள் செய்யுங்க. அதே போல் உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற சங்கரன்கோவில் அல்லது திருநாகேஸ்வரம் சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. சங்கரங்கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்வது மூலமாக சகல விதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகி உங்களுக்கு வெற்றிகளும் மகிழ்ச்சியும் கிடைப்பதற்கான ஆற்றலை கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை சொன்ன அனைத்துமே உங்களுக்கு கோச்சார ரீதியான பலன்களுக்குரிய விஷயங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கணித்து உங்களுக்கு ஜாதக ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை கணித்து கூற கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த கன்னிராசினியர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கமும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.